ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். டாம் புரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் வருகின்ற நவம்பர் பதினாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்ற லாப நட்ட கணக்கு தான். இன்னமும் சொல்லப்போனால் தேர்தல் அரசியல் என்பது ஒரு வணிகம் தான், ஒரு சூதாட்டம் தான். திமுக அதிமுக என்ற பெரிய கட்சிகளை விடுத்து விஜய் பக்கம் அந்த அரசு ஊழியர்கள் சங்கம், ஆசிரியர்கள் எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஈர்க்கப்படுகிறார்கள் என்பது திமுக ஆட்சியாளர்களுக்கு தெரியும்.
ம். தெரிஞ்சே தெரிஞ்சே நடக்குது.
தெரிஞ்சு ஒன்றும் செய்யல.
ஆ ஆ
ஏன்னா ரெண்டு நாள் முன்னால் ஒரு ஜீவோ, ஒரு அரசாணை வந்திருக்கு. உங்களுக்கு மூணு நேரமும், அதாவது அந்தந்த நேரத்தில் வரக்கூடிய வேலைக்கு வருபவர்களுக்கு ஷிஃப்ட் முறைப்படி காலையில் வேலைக்கு வருபவர்களுக்கு சிற்றுண்டி மட்டும், மதிய வேலைக்கு வருபவர்களுக்கு மதிய உணவு மட்டும், மாலை வருபவர்களுக்கு மாலை சிற்றுண்டி மட்டும். ஏன் ஒரே ஆளுக்கு மூணுன்னு நினச்சிடாதீங்க, அப்படி தப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க.
மூணு வேலை கிடையாது.
மூணு வேலை கிடையாது. மூன்று வேலை வருபவர்களுக்கு மூன்று வேலை கொடுக்கப்படும். ராம்கோ என்ற நிறுவனம், சர்பர் என்ற நிறுவனம் பதினாலாயிரம் பேருக்கு தனியார் கொடுக்க வேண்டிய உணவை மாநகராட்சி செலவில் கொடுக்கிறார்கள். பயங்கரமா இல்லை? அப்ப மாநகராட்சி செலவை குறைக்கிறதா, ராம்கோ ராம்கிக்கு கொடுப்பதன் மூலமும் ரிசர்ப்புக்கு கொடுப்பதன் மூலமும் செலவை கூட்டுகிறதா என்ற கேள்வி வந்துருதா? இது நாட்டுக்கே தெரியல.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் Tss Mani நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்க போது கூட்டணியில வந்து பரபரப்பான ஒரு சூழலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது போல விஜயும் அந்த சூழலை ஏற்படுத்திட்டாரு. பொதுக்குழுல விஜய் முதல்வர் வேட்பாளர்னு தீர்மானங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நம்மளே அந்த வீடியோ கடந்த வீடியோக்கள்ல பேசினோம். இப்போ அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து அருண்ராஜ் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு, பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. எங்கள் தலைமை ஏற்றுக்கொள்கிற கூட்டணியை நாங்கள் அரவணைப்போம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறாரு. அதே போல அவங்க கொள்கையில உறுதியா இருக்கிறது போல அரசியல் எதிரி கொள்கை எதிரி இந்த ரெண்டு கட்சிகளும் இல்லாத வேற ஒரு கூட்டணி அமைப்போங்கிறத தெளிவுபடுத்துறாங்க சார். இப்போ மணி சாருடைய பார்வையில இருந்து அருண்ராஜ் பேசின விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அருண்ராஜ் ரொம்ப தெளிவாகத்தான் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதாவது தமிழக வெற்றி கழகம் என்பது வந்து கூட்டணியை எப்படி ஏற்பாடு செய்ய வேண்டும், யாருடன் என்பதை எங்கள் தலைவர் கையில் நாங்கள் வந்து சிறப்பு பொதுக்குழுவில் கொடுத்துட்டோம்.
ம் ம் ம்
ஒரு அவருக்கு தான் முழு உரிமை, அவர் வந்து செய்வார் என்பதை சொல்லிட்டார்.
ம் ம் ம்
அதில் வந்து அப்போ கூட்டணி உண்டு என்பதையும் உறுதிப்பட சொல்லியாச்சு.
ம் ம்
அப்போ ஆட்சி மாற்றம் என்பதை உள்ளபடியே அவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்
தனியாக நாங்கள் நின்று நான் தான் கொப்ப நலமத்து பேரேன் அப்படின்லாம் சொல்லாமல், என்ன நாங்கள் வந்து கூட்டணியாக ஆட்சி மாற்றத்திற்கு வருவோம் என்பதில் என்ன விலகாமல் நிற்கிறார்கள்னு புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அதில் குறிப்பாக பாஜகவுடன் கிடையாது, திமுகவுடன் கிடையாது என்ற வார்த்தையவே சொன்னார் அவர் கூட.
ம் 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 ம்
அப்படி சொன்னதும் என்பதும் தெளிவாக சொல்கிறார்.
ம் ம்
அப்படி சொல்லும் பொழுது அதிமுகவை சொல்லலைன்னு புரிஞ்சுக்கணும், காங்கிரஸை சொல்லலைன்னு புரிஞ்சுக்கணும்.
ம் புரிஞ்சுங்க.
அப்போ எது எப்படி நடக்கும் என்பது அடுத்த சில மாதங்களில் தான் நமக்கு பா பார்க்க முடியும். அப்படி அவர்களுக்குள் பேசுவார்களா பேச மாட்டார்களா என்றால் எல்லோரும் எல்லோருடனும் பேசுவார்கள், எல்லோருடனும் பேச மாட்டார்கள் என்பதுதான் இன்னைக்கு. உங்களுக்கு மார்க்சிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மதுரையினுடைய மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் மார்க்சிஸ்ட் கட்சிக்குள் ஒரு பெரிய ஆளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதும், அவர் வந்து மக்களவையில் பேசும் பொழுதே அவர் பேசியதை உடன் இருக்கின்ற கூட்டணி கட்சியில் உள்ள ஒரு முக்கிய தலைவரே என்ன என்னங்க இது திமுக கார மாதிரி பேசுறீங்க, இடதுசாரி மாதிரி பேசலைன்னு கேட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சரிதானா? அப்படிப்பட்ட சு வெங்கடேசன் விஜய் வந்து பார்த்து ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காருன்னா இது ஏதோ வால்பாரி வேறு இது நாவலை வந்து படமாக்குவதற்காக ஆமா, படமாக்குவதற்காக உள்ள வெறும் விவாதமா?
ரகசிய சந்திப்பா?
இதுல அரசியல் இருக்கா நமக்கு தெரியலையே. மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த அமைப்புகள், அதில் அரசு ஊழியர் சங்கம் போன்றவர்கள் எல்லாம் இப்போ கூட தலைமை செயலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மத்தியான இடைவெளியில் வெளியில் வந்து பழைய ஓய்வூதியத்தை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றே நிறைவேற்றே அப்படின்லாம் வெங்கடேசன் தலைமையில் பண்ணிட்டாங்க. அவர் தாங்க செக்ரட்டரி. அப்போ இப்படி தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை சிஐடியூ ஆனாலும் சரி, என்ன சிஐடிக்கு உறுதியாக அதனுடைய வர்க்க பார்வையை கொண்டு போக வேண்டும் என்று விரும்பக்கூடிய கண்ணன் என்ன அவர் வந்து தோழர் கண்ணன் வந்திருக்கிறார் பொதுச் செயலாளராக, சரிதானா? அப்போது வயது மூப்பு என்பதில் தான் ஏஎஸ் வந்து என்ன நான் வந்து அடுத்த பொறுப்பை எடுத்துக்கிறேன், முதன்மை பொறுப்பு வேண்டாம்னு சொன்னாலும் கண்ணன் கராராக எடுத்துக்கொண்டு போனார் சாம்சங் என்ன போராட்டத்தை என்பதாக பெயர் உண்டு, திமுகக்காக அடிபணிய மாட்டார் என்று கருத்துண்டு மார்க்சிஸ்ட் கட்சியிலேயே. இப்படியாக ஒவ்வொரு வெகுஜன அமைப்புகளும் ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் விரோத போக்கு, மக்கள் விரோத போக்கு, மனித உரிமை விரோத போக்கு, என்ன அரசு ஊழியர் எதிரான போக்கு, வாக்குறுதிகளை நிறைவேற்றாத போக்கு, இவற்றையெல்லாம் எதிர்த்து களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சு வெங்கடேசன் போய் விஜய்கிட்ட பேசினாரே என்பதாக கருதலாம். என்னன்னா அரசு ஊழியர்களை பொறுத்தவரை இந்த பழைய ஓய்வூதியத்தை என்ன நீக்கி நீக்கிவிட்டு ஒரு புதிய ஓய்வூதியத்தை கான்ட்ரிபியூட்டிங் பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய பங்களிப்புடன் கூடிய என்ன ஓய்வூதியத்தை கொண்டு வந்தது முதலில் ஒன்றிய அரசில் இருந்து கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி மூணு ஜெயலலிதா ஆட்சி, சரிதானா? அப்ப அவர்கள் அதிமுகவுக்கு எப்படி போட முடியும், நாங்கள் திமுகவுக்கு தானே பாரம்பரியமாக போடுகிறோம்னு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சிந்திப்பதற்கான நியாயங்கள் இருபத்தி நாலு தேர்தல் வரை இருந்தது. விஜய் நேரடியாக என்ன கண்டெஸ்ட் பண்ணாத காலத்தில். இப்பொழுது விஜய் நேரடியாக போட்டியில் வந்து இறங்கும் காலத்தில் இவர்கள் திமுக அதிமுக என்ற பெரிய கட்சிகளை விடுத்து விஜய் பக்கம் அந்த அரசு ஊழியர்கள் சங்கம், ஆசிரியர்கள் எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஈர்க்கப்படுகிறார்கள்.
ம். ம்.
என்ன, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அரசு ஊழியர்கள் சங்கத்தில் இருந்தே ஒரு முப்பது விழுக்காடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மொத்தமாக கொத்து கொத்தாக வெளியே வந்து அரசு ஊழியர்கள் சங்கம் என்பதாக இருக்கிறார்கள் என்பதும், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் என்பதாக, கான்ட்ரிபியூட்டிங் பென்ஷன் ஸ்கீம் ஒழிப்பு இயக்கம் என்பதாக ஒன்றை நடத்துகிறார்கள் என்பதும், அதன் சார்பாக வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு லட்சம் பேரை திரட்டி நாங்கள் பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தப் போகிறோம் பேரணியை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய ஈர்ப்பு என்பது விஜய் கட்சியை நோக்கி திரும்புகிறது.
ம். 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 ம்.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்பது யார்?
ம்.
அவர்கள்தான் வாக்குச்சாவடிகளை எல்லாம் கண்காணி கவனிக்கக்கூடிய, மேலாண்மை செலுத்தக்கூடிய அதிகாரிகள்.
ம். ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து அவர்கள் வந்து பணி செய்தார்கள், பயணம் உடன் பயணம் செய்தார்கள் என்ற நிலை தடுமாறி விஜய் பக்கம் என்பதாக வருகிறதா என்ற கேள்வி வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் கேள்வியாக நிற்கிறது என்பது திமுக ஆட்சியாளர்களுக்கு தெரியும்.
ம். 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 தெரிஞ்சே தெரிஞ்சே நடக்குது.
தெரிஞ்சு ஒன்றும் செய்யல.
ஆ ஆ.
ஏன்னா நிதித்துறையில் இருக்கின்ற அமைச்சராக இருந்த என்ன பிடிஆர் தியாகராஜன் என்ன சொன்னார்?
ம். ம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, பழைய ஓய்வூதியம்லாம் திருப்பி அதெல்லாம் நமக்கு கஜானா காலிங்க என்று சொன்னார். நிதித்துறைக்கு செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், உதயச்சந்திரன், அவர் கொடுக்க விடவில்லை, கொடுத்து நம்ம வந்து காலியாயிருவோம், முடியாதுங்கிறாரு. அப்போ அவரை சார்ந்து தான், அவர் சிந்தனையை சார்ந்து தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது என்று எல்லோரும் சுற்றி பரவ இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் முணுமுணுத்து கொண்டிருக்கும் நேரம் இது. அதனால அது வரப்போவது இல்லை என்பதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு தெரிந்துவிட்டது. அவர்களுடைய பக்கம் இன்னொரு பக்கம் சாய்வதற்கான விஜய் தலைமையில் ஒரு கட்சியும் வந்துவிட்டது. அதனால் அந்த திசை திரும்பல் என்பது அங்கே நோக்கி போவதற்கான நியாயங்கள் முழுக்க இருக்கிறது என்பது ஆட்சியாளர்களுக்கு புரிந்துவிட்டது. ஆனாலும் இதை ஒன்றும் செய்ய முடியாது, வேற ஏதாவது தான் குழப்ப முடியும். இதுதான்
அதுல தான் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அரசியல் செஞ்சுட்டு.
ஏதாவது செய்யணும்னு பார்ப்பாங்க.
ம்.
இப்போ உதாரணமாக தூய்மை பணியாளர் விஷயத்தில் தனியாருக்கு கொடுத்தது என்பது பெரும் தவறுன்னு எல்லோரும் சொல்லிட்டாங்க, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்காங்க. ஏஐசிசிடி, எல்டியூசி என இது உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக. இந்த நேரத்தில் நேற்று ரெண்டு நாள் முன்னால் ஒரு ஜீவோ, ஒரு அரசாணை வந்திருக்கு. உங்களுக்கு மூணு நேரமும், அதாவது அந்தந்த நேரத்தில் வரக்கூடிய வேலைக்கு வரபவர்களுக்கு ஷிஃப்ட் முறைப்படி, என்ன ஷிஃப்ட் முறைப்படி தான், காலையில் வேலைக்கு வருபவர்களுக்கு சிற்றுண்டி மட்டும், மதிய வேலைக்கு வருபவர்களுக்கு மதிய உணவு மட்டும், மாலை வருபவர்களுக்கு மாலை சிற்றுண்டி மட்டும். அது புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா ஒரே ஆளுக்கு மூணுன்னு நினச்சிடாதீங்க, அப்படி தப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க.
மூணு வேலை கிடையாது.
மூணு வேலை கிடையாது, மூணு வேலை ஆனால் புரியுதுங்களா?
அதான்.
மூன்று வேலை வருபவர்களுக்கு மூன்று வேளை கொடுக்கப்படும் உணவு, அப்படித்தான். சரி, பரவாயில்ல. அப்போ மொத்தம் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்க? இருபத்தொம்பதாயிரம் பேர் கொடுக்குறோம். இன்று ஆங்கில ஏட்டில் டிடி நெக்ஸ்டில் தலைப்பு செய்தியை இருபத்தொம்பதாயிரத்தி சொச்சம் பேருக்கு கொடுக்குறோம். அதில் அரசாங்க ஊழியர்களாக நிரந்தர ஊழியர்களாக இருக்கக்கூடிய ஒரு மூவாயிரம் சொச்சம், அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாம் சொல்லிவிட்டு ராம்கோ என்ற நிறுவனம் என்ன உச உஸ்ப சர்பர் என்ற நிறுவனம் என்ன, இவர்களுக்கு வேலை செய்பவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு மொத்தம் சேர்த்தா அது வந்து பதினாலாயிரம் பேருக்கு அந்த தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு தனியார் கொடுக்க வேண்டிய உணவை மாநகராட்சி செலவில் கொடுக்கிறார்கள். புரியுதா? இப்போ அதில் வழக்கு போட்ட பொழுது குமாரசாமி, கூபாரதி எல்லோரும் வழக்கு போட்ட பொழுது உயர்நீதிமன்றத்தில் மாநகராட்சி சார்பாக வைத்த ஆவணத்தில் அஃபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தனியாருக்கு ஏன் கொடுக்க முடியாதுன்னா, தனியாருக்கு இருந்து நாங்கள் நிரந்தரம் ஆக்க முடியாது. ஏன்னு சொன்னால் மாநகராட்சிக்கு அதிகமான செலவாயிரும், நாம் செலவை குறைக்கிறதுக்கு தான் தனியாருக்கு கொடுக்குறோம் என்று சொன்னேன். அப்போ செலவை குறைக்கும் தனியாருக்கு கொடுப்பாய், என்ன அவர்களுக்கு நிரந்தரமாக்க மாட்டாய், நீ எழுதி கொடுத்திருக்கிறாய். ஆனால் அந்த தனியாரில் வேலை செய்பவர்களுக்கு மாநகராட்சி செலவில் அவர்களுக்கு உணவு கொடுப்பாய். எப்படி பயங்கரமா இல்லை? அப்போ மாநகராட்சி செலவை குறைக்கிறதா ராம்கோ ராம்கிக்கு கொடுப்பதன் மூலமும் உசர்ப்புக்கு கொடுப்பதன் மூலமும் செலவை கூட்டுகிறதா என்ற கேள்வி வந்துருதா? இது நாட்டுக்கே தெரியல. புரியுதுங்களா? இருபத்தொன்பதாயிரம் பேருக்கு பதினாலாயிரம் பேர் வரை அந்த தனியார் கையில் கொடுக்கிறாய். இது தவிர சுய உதவி குழுக்கள் என்பவர்களுக்கும் சில ஆயிரம் கொடுக்கிறாய். அப்போ பாதிக்கு மேல் மாநகராட்சி செலவில் நமது வரி பணத்தில் தனியாருக்கு கொண்டு போய் அள்ளி கொடுப்பது இந்த அரசாங்கத்தினுடைய அரசாணையாக இருக்கிறது. இது வெளியே தெரிய வேண்டாமா? இது போன்ற ஆழமான விஷயங்களை விஜய் கட்சி எடுத்து வச்சுக்கிட்டு, அதிமுக எடுத்து வச்சுக்கிட்டு வெளியே சொல்லும் பொழுதுதான் நாட்டு மக்களுக்கு விளங்கும். இதுதான் அடிப்படை.
இப்போ அதுதான் சார். இப்போ அதே போல தான் நீங்கள் சொன்ன மாதிரி தொழிலாளர் சங்கம் வெங்கடேசனா இருக்கட்டும், இப்போ ஆசிரியர்களுக்கான அந்த தகுதி தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, பேராசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இவங்களுக்கு இந்த அமைப்புகளை சேர்ந்த சில நிர்வாகிகளும் விஜயை ரகசியமா சந்தித்ததாக தகவல்கள் வெளியே வருகிறது.
ரகசியமாக சந்திக்காலும் சந்திக்காட்டாலும் அவங்களுடைய நிர்வாகிகளை சந்தித்தாலும் என்ன, அவர்களுடைய உணர்வுகள் சந்திக்காவிட்டாலும் எப்படி இருக்கிறதுனா விஜயை நோக்கி இருக்கிறது.
ஆ ம் ஆ அதான் ஒரு தகவல். ம் இல்ல, அதான் ஒரு திமுகக்கு மாற்று நம்ம விஜயின் பக்கம் திரும்புவாங்கிற ஒரு கோணம் இருக்கு. இப்போ அதே போல நம்ம இந்த கூட்டணி விஷயத்திலையும் திமுக பாஜக அல்லாத ஒரு கூட்டணிங்கிற அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்திட்டாங்க. அது செய்தியிலும் வந்துருச்சு, மக்களிடமும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம கடைசி வீடியோல நீங்களும் நானும் பேசணும், திமுக காங்கிரஸ் கூட்டணியில விரிசல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெங்கடேசனா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், விசிகாவும் இன்னும் சரியான முடிவுகள் இல்லாம தான் தத்தளிக்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் சில சிறிய கட்சிகளா இருக்கட்டும், டிடிவி கூட சொல்லியிருந்தாரு தாவேக்காவுடன் தவெக தலைமையில ஒரு கூட்டணி அமையும், ஆனா நாங்க தாவேக்காவுக்கு போக மாட்டோம்னு டிடிவி தினகரன் கூட பேசியிருந்தாரு. அப்போ விஜய் ஒரு சர சரியான நபர் திமுகவை எதிர்க்க, நம்ம அரவணைப்போங்கிறத திமு விஜய் ஆர்வம் மூட்டுகிறாரா, ஆர்வம் மூட்டுகிறதா இந்த கட்சிகள்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
விஜய் விரும்பவில்லை இல்ல சார், இப்போ விஜய் விரும்பவில்லை என்றாலும் விஜய் கூட்டணியை ஒரு வலுவான கூட்டணி அமைத்து திமுகவுக்கு எதிராக இந்த அரசியலை சந்திக்க மற்ற கட்சிகள் மற்ற அமைப்புகள் ஆர்வம் மூட்டுகிறார்களா விஜய் அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ஆர்வம் மூட்டட்டுங்க தாராளமா. ஆனா தமிழ்நாட்டில் திமுகக்கு அடுத்து அல்லது திமுகவை விட அல்லது திமுகவுக்கு அடுத்து என்பது கட்டமைப்புடன் பெரிய கட்சி எது?
அதிமுக.
அப்போ அதிமுக. அப்போ அந்த அதிமுக என்ற கட்சியுடன் போகாமல் எப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
அதுதான் இப்ப கேள்வி. நானும் அதுதான்
புரியுதுங்களா? அதனால அப்படி ஒன்று என்ன ஒரு மிராக்கிள் அல்லது மாற்றம் அல்லது எடப்பாடி சொல்லும்படி கடைசி ஒரு மாதம் முன்பு என்பதாக ஒரு அதிமுக தவெக என்று கூட்டு சேர்ந்தால் மட்டும்தான் ஆட்சி மாற்றம் சாத்தியம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளே உள்ளவர்களே நம்ம சொல்றாங்க.
இல்ல, அது அந்த தகவல் கசிஞ்சிருச்சு, நிறையவே கசிஞ்சிருச்சு. ஆனா இப்ப நம்ம உங்களுடைய பார்வையில ஒரு விஷயம் இருக்கும்ல சார், இப்ப நீங்க பாஜகவை விட்டுட்டு அதிமுக வருமா அப்படிங்கிற இன்னொரு கோணம் நமக்கு ஒரு
பாஜக என்றால் நயினார் நாகேந்திரன் தலைமையிலான பாஜக, அண்ணாமலை தலைமையிலான பாஜகன்னு ரெண்டு இருக்கு. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லி,
இல்ல அதிகாரப்பூர்வ பாஜக நயினார் கிட்ட தான் இருக்கு,
சும்மா அறிவிப்பாங்க. அதிகாரப்பூர்வமான பாஜக அகில இந்திய ரீதியில யார்கிட்ட இருக்கு? யார் தலைவர் சொல்லுங்களேன். பாஜகவுக்கு அதிகாரப்பூர்வமெல்லாம் பேச ஆரம்பிச்சா இன்றைக்கு அதி அகில இந்திய ரீதியில் பாஜகவுக்கு அவங்களுடைய தேசிய தலைவர் யாரு? யாரு?
நட்டா.
நட்டா இருக்கார், ஆனா இல்ல அவருடைய
அமித்ஷா தான் மெயின். அமித்ஷா, மோடி
அவங்க பாஜகவுடைய தலைமை பொறுப்புல பதவியில் இல்லைல்ல. அதனால அந்த கட்சியை பொறுத்தவரை தலைமை என்று அலுவலகத்தில் பெயர் போட்டு இருப்பது வேறு, செயல்பாட்டில் இருப்பது வேறு. அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த மாதிரி சில கொள்கை வச்சிருக்காங்க. அது நீங்கள் வந்து நாடகம்னு சொல்லுங்க, அது வந்து ரெட்டை நாக்குன்னு சொல்லுங்க, எப்படி வேணா சொல்லுங்க. ஆனால் எல்லோத்துக்கும் பின்னால் ஆர்எஸ்எஸ் தீர்மானிக்கும் என்பதையும் அவங்க வந்து ஒப்புக்கொள்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை சொல்லக்கூடிய அதிமுக தலைமை வேண்டாம் என்று கருதக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது அண்ணாமலையை ஏற்கனவே ஏற்காத தமிழ்நாட்டு ஆர்எஸ்எஸ்ஸில் உள்ள பார்ப்பனர்கள் அண்ணாமலையும் கூட ஏற்கிறோம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கொள்கை பரப்புறது தான் முக்கியம். இந்த பெரியாரையும் அண்ணாவையும் தூக்கி பிடிச்சிட்டு வரக்கூடிய எடப்பாடியையும் அண்ணா திமுகவையும் நாங்கள் தலைமைன்னு வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி ஆர்எஸ்எஸ் கொள்கையை பரப்ப முடியும்? பெரியார் அண்ணாவும் தானே எங்களுக்கு எதிராக இருப்பாங்க. அதனால நாங்கள் கொள்கையை பரப்பணும்னா அதிமுகவுடன் இல்லாமல் இருக்கணும். அதிமுகவுடன் போய் அதில் வந்து நாங்கள் பத்து தொகுதியில் வெற்றி பெற்றாலுமே அதிமுகவால் வெற்றி பெற்றதுன்னு சொல்ல போகிறாங்க, எங்களுக்கு அவப்பெயர் தான். பாஜக நாலு தொகுதியிலிருந்து பத்து தொகுதி பன்னெண்டு தொகுதி வெற்றி பெற்றதுனால நமக்கு ஒன்றும் கொள்கை ரீதியாக பலன் இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் தனியாக பாஜக தலைமையில் ஒன்று நின்றால்தான் என்ன பலன் உண்டு என்ற கருத்துக்கு சொந்தக்காரர்களா இருப்பார்களா மாட்டார்களா?
அது நிச்சயமா இருப்பாருங்க சார். இப்போ இந்த இக்கட்டான சூழல்ல இப்போ பாஜகவை விட்டு எடப்பாடி விஜயின் பக்கம் போவாராங்கிற இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
அது நம்ம என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது? அவங்க ரெண்டு பேரும்ல தீர்மானிக்கணும். புரியுதுங்களா?
இல்ல அது சரி வருமா அப்படிங்கிற நான்
சரி வரும் சரி வராது என்பதே
இல்ல. அதிமுக பாஜக இல்லாம வேற ஒரு கூட்டணி விஜய் அமைக்கிறாரு அப்படின்னா அது திமுகவை எதிர்கொள்ள சரியாக இருக்குமான்னு நான் கேட்கிறேன். ஒரு
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வாக்குகளை சிதறடிப்பது என்பது தவெக தனியாகவும் அதிமுக தனியாகவும் நின்றால் அதை வந்து சிதறடித்து திமுக வெற்றிக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் என்று பரவலாக எல்லோருக்கும் தெரிந்தது, எல்லோரும் கணக்கு சொல்றாங்க. அதிமுகவும் தவெகவும் இணைந்தால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் அதே எல்லோரும் சொல்றாங்க. இதுதானே சொல்றதைத்தானே நம்ம கேட்டுட்டு சொல்ல முடியும். இதுதான் நடக்கு.
இல்ல ஒரு வியூகத்தின் அடிப்படையில் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இது இப்போ தவெக இதை செய்தால் சமாளிப்பதற்கு ஏகுவா இலகுவா இருக்கும்னா அதுதான் அந்த மாதிரி கருத்தை நான் கேட்கிறேன் உங்ககிட்ட. இப்போ நம்ம ஏற்கனவே காங்கிரஸ் வந்து விரிசல் இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். தவெகவின் நிர்வாகிகள்கிட்ட
காங்கிரஸ் தலைவரை பொறுத்தவரை சில மாற்றங்களை வந்து திமுக தலைமை ஏற்றுக்கொள்ள வேண்டும், காங்கிரசுக்கு நிறைய விட்டு கொடுக்க வேண்டும், நிறைய தொகுதிகள் கொடுக்க வேண்டும், என்ன ஆட்சி மாற்றம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதை கூட அவர்கள் பரிசீலனை பண்ண வேண்டும்.
பேசணும்னு நம்ம கேள்விப்பட்டோம்.
திமுக தலைமை திமுகவுடன் இருப்பது என்பதற்கு திமுக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற புரிதல் உள்ளவர் தான் இன்றைக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. அப்படி இருப்பதனால இவர் அசைய மாட்டேன் என்கிறாரே என தவெக பக்கம் வருவதற்கு என்று அகில இந்திய அமைப்பு செயலாளரான கே சி வேணுகோபால் போன்றவர்கள் நினைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்போ அதற்கு தகுந்தாற் போல காங்கிரஸ் கட்சிக்கு வழக்கமான என்ன ஒரு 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 செயல்பாடு இருக்குன்னா, மாநில தலைவர் மூலம் அல்லாமல் மாவட்ட தலைவர்களை மேலிருந்தே போடுவது. புரியுதுங்களா? அப்போ மாவட்ட தலைவர்களுடைய பார்வையும் விசுவாசமும் மேலே அகில இந்திய தலைமை மேலே தான் இருக்கும். மாநில தலைவர் மூலம் இல்லாமல் பண்ணுவது. இதை தமிழ்நாட்டிலும் செய்வதற்காக சில ஏற்பாடுகள் போய்கொண்டிருக்கின்றன என்பதுதான் செய்தித்தாளில் வரும் செய்திகள். அதற்கு சில பேரை முப்பது பேரை என்னமோ தேர்ந்தெடுத்து அவர்கள் மாவட்ட தலைவர்களை தேர்வு செய்வார்கள் என்பதாக அகில இந்திய தலைமை அறிவித்திருக்கிறது. சரிதானா? அப்போ இங்கே வந்து மாநில தலைவர்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவர் மூலமே வந்து பல்வேறு விஷயங்களை சாதித்த அகில இந்திய தலைமை மக்களவை தேர்தலில் வந்து குறைவாக கொடுக்கிறேன் என்று சொன்ன திமுகவிடம் வந்து அதிகமாக வாங்கி ஏற்கனவே உள்ள அளவுக்கு தொகுதிகளை பெற்றுக் கொடுத்த செல்வ பெருந்தகையை கூட அவர்கள் இப்படி வந்து தீர்மானிக்கும் அங்கமாக ஆக்காமல் செய்கிறார்களா? அது மாவட்ட தலைவர்கள் என்று புதிதாக வருபவர்கள் எல்லாம் இந்த தாவைக்காவுடன் போக வேண்டும் என்ற கருத்தை வந்து கே சி வேணுகோபால் விரும்பும் கருத்தை கொண்டு வந்து விடுவார்களா அதன் மூலம் கொண்டு போய் விடுமா?
ம்.
அதுக்காக காய் நகர்த்தல் அகில இந்திய ரீதியில் இருந்து நடத்தப்படுகிறதா என்ற கேள்விகளெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உள்ளே இருக்கின்ற விவகாரம்.
ம். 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 அதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் திமுகவும் ஷார்ட் அவுட் பண்ண பார்ப்பாங்க. ஒருவேளை இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்கு, எங்க தலைமையில ஏற்றா கூட்டணி, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்களை தவெக அறிவிச்சும் எந்தவித கூட்டணியும் அமையாமல் ஏமாற்றம் அடைந்தால் விஜயின் நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை, இதில் வந்து ஏமாற்றம் அடையிறது ஏமாற்றம் அடையாததெல்லாம் கிடையாது.
ம்.
இது வந்து எல்லோருக்கும் எல்லாமே லாபம்.
இல்ல அப்பயுமே இந்த தாக்கத்தை ஏற்படுத்துவாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, லாபம் நட்ட கணக்கு தாங்க விஷயம். என்ன, யாருடன் யார் சேர்ந்தா என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்ற லாப நட்ட கணக்கு தான்.
ம். ம்.
லாப நட்ட கணக்கில் வணிகம் மாரி தான். இன்னமும் சொல்லப்போனால் தேர்தல் அரசியல் என்பது ஒரு வணிகம்தான், ஒரு சூதாட்டம் தான்.
ம்.
என்ன, லாப நட்ட கணக்கில் ஒழுங்காக கணக்கு போடுறவங்க செவிப்பாங்க, ஒழுங்காக கணக்கு போடாதவங்க தோப்பாங்க, இப்படி தான்.
ம். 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 இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.